என் நண்பரின் பாதத்தில் குதூகலம் கொண்டாட்டமே. இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே. வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இதுவரை என்னை காத்தவரே, என்னை நடத்தினவரே, பலன் தந்தவரே, சுகம் தந்தவரே, கிருபை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். வல்லவரே, ரபா பாபா பாபா சகலா ரபா. நன்றி அப்பா, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். எங்க பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது உம்முடைய திரு ரத்தத்தினால் அப்பா. ஆண்டவரே, நீ கழுவினபடியினால், நீ சிந்தின ரத்தத்தினால் ஆண்டவரே, எங்க பாவங்கள் எல்லாம் பறந்ததற்காக, சாபங்கள் எல்லாம் தீர்ந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஆண்டவர் சமூகத்துல எழுந்து நின்று அப்பாவை கொஞ்சம் நேரம் நாம் ஆராதனை செய்ய போகிறோம். நம்ம எல்லாரும் ஆண்டவர் சமூகத்துல எழுந்து நிற்போமா? எல்லாரும் எழுந்து நிற்கலாம். ஆண்டவர் இம்மட்டும் நம்மளை பாதுகாத்து, இம்மட்டும் சுகபலன் தந்து, கிருபைகளை தந்து, நம் தேவைகளெல்லாம் சந்தித்து கரம் பிடித்து நடத்தி வந்தார். நம் கண்ணீரை அவர் துடைத்தவர், நம் கஷ்டங்களை அவர் நீக்கினவர். நம்முடைய வாழ்க்கையில எல்ரோயா இருந்தார், யெகோவா ஈராக இருந்தார், எபினேசராக இருந்தார். நம் தேவைகளை எல்லாம் சந்தித்தார். நம்மை சுகமாக்கின தேவன், நமக்கு பலன் தந்த ஆண்டவர். அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்போம். நன்றி சொல்லுகிற ஆண்டவரே, அன்பு கூறவே இன்னும் அதிகமா ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க எல்லாரும். அன்பு கூறுவேன் இன்னும் உம்மை ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. சொல்லுங்க எல்லாரும். ஆராதனை ஆராதனை ஆராதனை. கரங்களை தட்டி அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. சொல்லுவோம். ஆமென். இதுவரையில் உதவி நீரே. அப்பா, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. பாடுங்க. ஆமென். இயேசுவே, நன்றி ஐயா, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. நல்லா கைகளை தட்டி ஆராதனை, ஆராதனை. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. எல்லாரும் ஆமென். எனக்கு சுகம் தந்தீரே உமக்கு, எனக்கு சுகம் தந்தீரே உமக்கு. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரே பாபா பாபா லா ரா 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 பா. நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஹalleluya. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எல்லாரும் சொல்லுங்க. எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே அப்பா, இதுவரையில் உதவி நீரே. கரங்களை உயர்த்தி உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு பல கரம் உயர்த்தி, கையை உயர்த்தி, எல்லாம் ரெண்டு கைகளை உயர்த்தி, கரங்களை அசைத்து ஆராதனை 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 ஆராதனை. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை. 2024வது வருஷம் 2 மாதங்கள் முடித்து மூன்றாவது மாதத்துல கால் வைத்திருக்கிறப்பா. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. சொல்லுங்க எல்லாரும். யாரும் அறியாத என்னை அப்பா நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நல்லவரே, இந்த உலகத்துல நடக்கிற சூழ்நிலை, எங்களுக்கு எதிராக நடக்கிற சூழ்ச்சிகள், மந்திர தந்திரங்கள், நாங்க நம்பின மனிதர்களால் உண்டாகிற அவமான போராட்டங்களை நாங்க நினைக்கும் போது இந்த உலகத்துல எங்களால உயிர் வாழ முடியுமா, தலை எங்களால நடக்க முடியுமா என்று நினைத்த காலத்துல எவ்வளவுதான் சத்துருக்கள் எங்களுக்கு எதிராய் பெருகினாலும் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறது போல எங்கள் தலைமுடியை விட சத்துருக்கள் அதிகமாய் பெருகினார். எங்களை அழிக்க வருகிற சாத்தான் பேதுரு சொல்லுகிறது போல கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எழும்பி வந்தான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு முன்பாக தோன்றின அக்கினி ஜுவாலையை போன்ற போராட்டங்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் ஆண்டவரே, எங்களை அழிய விடாமல் காக்கிற நீர் இருக்கும்போது முடிஞ்சிருச்சேன்னு நினைச்ச எங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு எங்களை மறுபடியும் வாழ வைத்தவர் நீர் இருக்கும்போது 2024ல 2 மாசம் எங்களை நடத்தின நீர் இந்த மூன்றாவது மாதம் எங்களை நடத்த வல்லவரா இருக்கிறதற்காக கரங்களை தட்டி நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கலாம்.
நம்மளை இம்மட்டும் நடத்தினதற்காகவும் இனிமேலும் நடத்த வல்லமை உள்ளவருக்காகவும் ஹalleluya, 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 ஹalleluya. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் நம் ஆண்டவர் ஒருவருக்கே உண்டாவதாக. ஆமென். நின்றவண்ணமாய் வேதத்தை கையில் எடுத்து சங்கீதங்களின் புஸ்தகம்.